வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
இந்தியாவின் முதல் செங்குத்து கடல் பாலம் ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் கடலில் ரயில் போக்குவரத்து சேவைக்காக கடந்த நான்கு வருடங்களாக ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய ரயில் பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இது உலகிலேயே முதன்முறையாக கடலில் அமைக்கப்படும் முதல் செங்குத்து பாலமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு கட்டப்பட்ட ரயில் பாலம் நூறாண்டுகளை கடந்துவிட்ட நிலையில் அடிக்கடி தொழில்நுட்ப பிரச்சினைகள் மற்றும் தூக்கு பாலத்தில் விரிசல்கள் ஏற்பட்டன. இதையடுத்து பழைய பாலத்தின் அருகிலேயே புதிய ரயில் பாலம் கட்டப்படும் என்று மத்திய ரயில்வே அமைச்சகம் இரண்டாயிரத்து பதினெட்டு அறிவித்தது. முதல்கட்டமாக இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது. மார்ச் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஒன்றாம் தேதி கன்னியாகுமரியில் நடந்த நிகழ்ச்சியில் காணொலி மூலம் பங்கேற்ற பிரதமர் திரு நரேந்திர மோடி புதிய பாலம் அமைக்க அடிக்கல் நாட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தொன்று செப்டம்பருக்குள் புதிய ரயில்வே பாலத்தின் பணிகளை முடிக்க ரயில்வே நிர்வாகம் இலக்கு நிர்ணயித்தது. பாம்பன் கடல் பகுதியில் அவ்வப்போது ஏற்படும் கடல் சீற்றம், புயல் உள்ளிட்ட வானிலை மாற்றம் மற்றும் கரோனா பரவலால் நிர்ணயிக்கப்பட்ட காலத்துக்குள் பாலப்பணிகளை முடிக்க முடியவில்லை. இதனால் பாலத்துக்கான திட்ட செலவு ஐநூற்று முப்பத்தைந்து கோடியாக அதிகரிக்கப்பட்டது. புதிய ரயில் பாலம் கடல் மட்டத்திலிருந்து ஆறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. இது பழைய ரயில் பாலத்தை விட சுமார் ஒன்றரை மீட்டர் உயரம் அதிகமாகும். பாலத்தின் நீளம் இரண்டாயிரத்து எழுபத்தெட்டு மீட்டர். கடலில் முன்னூற்று முப்பத்தி மூன்று கான்கிரீட் அடித்தளங்கள், நூற்று ஒன்று தூண்கள், தொன்னூற்றொன்பது இணைப்பு கர்டர்களுடன் பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இரட்டை வழித்தடத்துடன் மின்சார ரயில்களை இயக்கும் வகையில் பாலத்தின் தூண்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. புதிய ரயில் பாலத்தின் பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்று விரைவில் அக்டோபர் முதல் வாரத்திற்குள் திறந்து வைத்து ராமேஸ்வரம் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு ரயில் சேவை தொடங்கப்படும் என தெற்கு ரயில்வே மேலாளர் தெரிவித்திருந்தார். இதற்காக பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று செங்குத்து பாலம் பொருத்தி தண்டவாளங்கள் அமைத்து இரண்டு வாரத்திற்கு முன்பு ரயில் என்ஜின் மட்டும் வைத்து சோதனை ஓட்டம் நடைபெற்றது. அதன்படி செங்குத்து பாலத்தினை இயக்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் தண்டவாளங்கள், கர்டர்கள் மற்றும் செங்குத்து தூக்கு பாலத்தை பொருத்தும் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் புதிய ரயில் பாலத்தில் சரக்கு ரயிலை இயக்கிச் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் இரண்டு என்ஜின்களைக் கொண்ட ரயிலில் ஜல்லிக்கற்கள் நிரப்பப்பட்ட பதினொன்று சரக்குப் பெட்டிகள் இணைக்கப்பட்டிருந்தன. முதலில் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் சரக்கு ரயில் இயக்கப்பட்டது. பின்னர் படிப்படியாக நாற்பத்தைந்து கிலோமீட்டர், அறுபது கிலோமீட்டர் என வேகத்தை அதிகரித்து சோதனையோட்டம் நடைபெற்றது. இந்த சோதனைக்காக புதிய ரயில் பாலத்தின் தூண்கள், தண்டவாளங்களில் உணர்திறன் கருவிகள் பொருத்தப்பட்டு பாலத்தின் தாங்கும் திறன், அதிர்வுகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டன.
சோதனை ஓட்டத்தின் போது ரயில்வே விகாஸ் நிகாம் நிறுவனம் மற்றும் கட்டுமான பொறியியல் ஆராய்ச்சி மைய அதிகாரிகள், ரயில்வே பொறியாளர்கள், ஊழியர்கள் என நூறுக்கும் மேற்பட்டோர் பணியில் ஈடுபட்டனர். புதிய பாம்பன் ரயில் பாலத்தில் அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் முதல் செங்குத்து தூக்குப் பாலத்தை உயர்த்தி ஏற்றி இறக்கும் சோதனை நடத்த அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். மேலும் பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் அனைத்து வகையான பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டு அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இறுதிக்குள் மீண்டும் மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில் இயக்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதேபோல ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மண்டபத்திலிருந்து ராமேசுவரம் வரையிலும் மின்சார ரயில்களை இயக்குவதற்கான பணிகளும் நடைபெற்று வருவதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். கொட்டும் மழையிலும் புதிய பாலத்தில் வெற்றிகரமாக ரயில் என்ஜின் ஓடி வந்ததை பார்த்த கட்டுமான பணியாளர்கள், பொதுமக்கள் என அனைவரும் ஆரவாரத்துடன் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.